ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்டில் பண்டிலாக கொத்து கொத்தாக முடி கொட்டிகிட்டு இருக்கா, முடி சீக்கிரமே நரைச்சி போயிடுதா? இனி கவலையே படாதீங்க. ஒரு முடி கூட தலை சீவி சீவி இருந்தால் கூட சீப்புலாம் வரவே செய்யாது. முடி உதிரக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. தலையில் கை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா சீப்பு கூட வைக்க தேவையில்லை, தலையில் கை வச்சாவே போதும், அவ்வளோ முடிகள் பார்த்தீங்கன்னா கையிலேயே வந்துட்டுருக்கும். நிறைய பேருக்கு சின்ன வயசில் அதிகப்படியான முடி இருக்கலாம். மேரேஜ் ஆன பிறகு, குழந்தை பிறந்த பிறகு முடி உதிர்வு பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதுக்காக நம்ம என்னென்னோ விலை உயர்ந்த எண்ணெயெல்லாம் கூட வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் எதுலேயுமே நமக்கு நல்ல ரிசல்ட் கூட கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாவே போதுங்க. முடி அதிகமாக கொட்டிட்டு இருந்ததுன்னா அந்த முடி உதிர்வு பிரச்சனையும் ஸ்டாப் ஆகும். அதே சமயத்தில் நமக்கு முடி உதிர்ந்த இடத்துல நிறைய முடிகள் கொத்து கொத்தாக வளர்றத நாமளே பார்க்க முடியும். கடையிலேருந்து அதிகப்படியான காசு கொடுத்து நம்ம என்னென்னமோ வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதுவும் ஒரே வாரத்தில் நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிறத நாமளே பார்க்க முடியும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு நெல்லிக்காய் தூள் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் தூள் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா நாட்டு மருந்து கடைகளிலுமே கிடைக்கக்கூடியது. ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தால் போதும். அடுத்ததாக நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடியது கரிசலாங்கண்ணி பவுடர் தான். கரிசலாங்கண்ணி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா அது கூட அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு கிடைக்காது. அந்த மாதிரி கிடைக்காம இருக்கக்கூடியவங்க நாட்டு மருந்து கடைகளில் கரிசலாங்கண்ணி பவுடர் அப்படின்னு கேட்டோன்னா கிடைக்கும். அடுத்ததாக நம்ம இதை கரைக்கிறதுக்காக தயிர் சேர்த்துக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் இருந்தால் தயிரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட தயிர் இல்லை அப்படின்னா கஞ்சி தண்ணி இருந்தால் கஞ்சி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தயிர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா ப்ரோட்டீன் சத்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம தயிரே சேர்த்துக்கிறோம். தயிர் இல்லாத பட்சத்தில் நம்ம கஞ்சி தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது முட்டை தான். நம்ம கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய நார்மல் முட்டை தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளை கருவில் அதிகப்படியான ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இது நம்முடைய முடி உதிர்வை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணும். நமக்கு முடிகளுக்கு நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம முட்டையை சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் மஞ்சக்கரு சேர்க்குறத மட்டும் தவிர்த்துட்டு வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி முழுசாக கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி முழுசாக அப்படியே தான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த பவுடர் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால் கை வச்சே ஒரு முறை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நம்ம ரொம்ப நாளாக பவுடர் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா லைட்டாக கட்டித்தன்மையோடு இருக்கும். அதனால் கை வச்சு பிசைஞ்சு விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனடியாகவே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே விட்டு வைக்கணும். சப்போஸ் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காயும் ஃப்ரெஷ்ஷான கரிசலாங்கண்ணி இலைகளும் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உடனடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் வாங்கக்கூடிய இந்த ட்ரையான பவுடர் தான். இந்த பவுடர் நல்லா ஊறி கிடைக்கும் போது தான் அது இருக்கக்கூடிய அந்த தன்மை எல்லாம் வெளிப்படும். அதனால் உடனடியாக யூஸ் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்து அதுக்கப்புறமா தான் தலையில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். இது நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது ஏற்கனவே எண்ணெய் தன்மை இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது, நம்ம அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நிறைய பேருக்கு தலைமுடியில் வெந்தயம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா காய்ச்சல் வரும், ஜலதோஷம் வரும் அப்படின்னு ரொம்ப பயப்படுவாங்க. ஆனால் இது சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஜலதோஷம் பிடிக்காது. நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. முக்கியமாக பார்த்திங்கன்னா நாம் இதில் வெந்தயமும் சேர்த்துக்கல. இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டாவே நமக்கு முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும். நாம் இதை தலையில் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாவது தலையில் வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு நார்மல் ஷாம்பு போட்டு தலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக எடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு கொத்து அளவுக்கு வேப்பிலை தான். நம்ம வேப்பிலை எடுக்கும்போது இலைகளை மட்டும் எடுக்காமல் அந்த வேப்பிலை தண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வேப்பிலை குச்சிகள், இந்த வேப்பிலை குச்சியோடு சேர்த்து எடுத்துக்கணுங்க. இப்போது நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். அது கூடவே அந்த குச்சியையும் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நம்ம கறிவேப்பிலை எடுக்கும்போது கறிவேப்பிலை அந்த இலைகளை மட்டும் கிள்ளி எடுக்காமல் இலைகளோடு சேர்ந்துருக்கக்கூடிய அந்த குச்சிகளையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கணும். இந்த இலைகள் இருக்கக்கூடிய தன்மையை விட பல மடங்கு அதிகமாக அந்த குச்சியில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த குச்சியையும் சேர்த்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த குச்சிகளையும் இலைகளையும் சேர்த்து நம்ம அம்மியில் போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். அல்லது நம்ம மசாலா தட்டுறதுக்கு வச்சுக்கக்கூடிய இந்த கல்லில் வச்சு ரெண்டு மூணு முறை தட்டி எடுத்தோன்னா அந்த குச்சிகள் எல்லாம் நல்லா உடப்பட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு முறை தான் தட்டினேன். தட்டும்போது நமக்கு நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ முக்கியமாக நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாதுங்க. நம்ம தட்டும் போதே இதுலேருந்து லைட்டாக தண்ணி தன்மையாக வர ஆரம்பிக்கும். அதுவே போதுமானதாக இருக்கும். எந்த விதமான தண்ணியும் நாம் இதில் சேர்த்துக்க கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம உடச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இது கூட நம்ம முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா கிராம்பு தான். இந்த கிராம்பில் ரெண்டே ரெண்டு கிராம்பு தான் நம்ம சேர்த்துக்கணும். ரெண்டு கிராம்பையும் போட்டு நல்லா இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா உடப்பட்டுருச்சு. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுற பொருள் என்னென்னா இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி தான். கொட்டாங்குச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சியாக பார்த்து எடுக்காமல் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சியாக பார்த்து எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் இந்த கொட்டாங்குச்சியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் நம்ம அடுத்ததாக முக்கியமாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா அந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். அல்லது ஏற்கனவே நீங்கள் தலையில் சேர்க்குறதுக்கு காய்ச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் எண்ணெயை இது மூழ்கிற அளவுக்கு நம்ம ஊற்றி வச்சுருக்கிறோம். நாம் இதை ஏன் கொட்டாங்குச்சியில் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். உங்களுக்கு இதை பாத்திரத்தில் வைக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட எழலாம். நாம் கொட்டாங்குச்சியில் வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அதை நம்ம வந்து காய்ச்சும் போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த எண்ணெயை நம்ம கொட்டாங்குச்சியோட அப்படியே வச்சு தான் காய்ச்ச போகிறோம்.
இந்த எண்ணெயை நம்ம டைரெக்டாக வச்சு காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா இந்த கொட்டாங்குச்சி இருக்கக்கூடிய அந்த தன்மையும் சேர்ந்து இந்த எண்ணெயில் வெளிப்படும். அதே சமயத்தில் கொட்டாங்குச்சி இருக்கக்கூடிய இந்த எண்ணெயை நம்ம ரொம்ப நேரத்துக்கு வச்சு காய்ச்சக்கூடாது. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் காய்ச்சினா போதும். எண்ணெய் ஜஸ்ட் நமக்கு கொதித்து வந்து அது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனாவே போதுங்க. இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இந்த எண்ணெய் காயும் போது ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போட்டு காய்ச்சிக்கிட்டே இருப்போம். ரொம்ப தீர அளவுக்கெல்லாம் நாம் இதை விடக்கூடாது. இப்போது இந்த எண்ணெயோட நிறம் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆனாவே போதும். இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. எண்ணெயும் நல்லா சூடாக இருக்கணும். அதே சமயத்தில் லைட்டான ஒரு கலர் இறங்கி இருக்கணும். இப்போ இந்த கொட்டாங்குச்சியை அப்படியே கீழே இறக்கி வச்சிடலாம். இது நம்ம உடனடியாக யூஸ் பண்ணிடக்கூடாது. நைட்டு நம்ம காய்ச்சணும் அப்படின்னா காலையில் எடுத்து பார்த்தோன்னா இந்த கொட்டாங்குச்சியோட நிறமும் அந்த எண்ணெயோட கலரும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலரில் தெரியும். இந்த கொட்டாங்குச்சி இருக்கக்கூடிய ஒரு நிறம் இந்த எண்ணெயில் இறங்குறதால இன்னும் நல்ல ஒரு கருப்பாக தெரியும். இந்த நிறம் என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு தலையில் அதிகப்படியான நரைமுடிகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் கருமையாக்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இளநரை வருதுன்னா அதை தடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் தலைக்கு எப்பப்போ யூஸ் பண்ணுறோமோ அந்த டைமில் இந்த கொட்டாங்குச்சியை அடுப்பில் லைட்டாக மறுபடியும் எடுத்து சூடு பண்ணும்போது இது லைட்டாக சூடாகி வரும். அந்த சூடான டைமில் லைட்டாக வெத வெதப்போடு நம்ம தலையில் தேய்க்கணுங்க. நம்ம எண்ணெய் தேய்க்கும்போது வெறுமனே அப்படியே தேய்க்காமல் ஒவ்வொரு முறையும் எண்ணெயை தலையில் தேய்க்கும்போது இந்த கொட்டாங்குச்சியையோ அல்லது ஒரு ஸ்பூனையோ லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஒரு வெதுவெதுப்பு தன்மையோடு நம்ம தலையில் தேய்ச்சோன்னா முடியோட வேர் கால்கள் வரைக்கும் அது போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும். அதே இடத்துல நிறைய முடிகள் வரதை நாமளே பார்க்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. தலையில் நம்ம வந்து ஏதாவது பேக் போட்டிருக்கிறோம், நம்ம ஏற்கனவே ஒரு பேக் சொல்லியிருந்தோங்க இல்லையா, அது வந்து போட்டுட்டு தலையை வந்து ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா முடி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இந்த எண்ணெயில் நல்ல ஒரு மசாஜும் கொடுக்கலாம். உங்களுக்கு டெய்லி பேக் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது இதை போட்டு நல்லா மசாஜிங் கொடுத்து நல்லா ஊற விட்டுட்டு குளிக்கலாம். இதை மட்டும் செஞ்சாவே போதுங்க, தலையில் முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். Thank you for வாட்சிங்.